எத்தனை லட்சம் லஞ்சமா வாங்கின?
சார், நீங்க தானே சார் என்ன ராதான்னு கூப்பிட்டு
கூப்பிட்டு அந்த ஃபைல போலி போலீஸ் ஆபீசர் ஒப்படைக்க சொன்னா?
அப்படி சொல்லல.
தென் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஜூனியர் நீ, உனக்கு அந்த ஃபைலோட முக்கியத்துவம் தெரியாதா? ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைல ஏதோ இன்விடேஷன் கார்டு கொடுக்கிற மாதிரி ஈஸியா கொடுத்திருக்கேன்னா சாம்ராஜ்ய குற்றவாளியாக்குற ஆதாரங்களை விலை பேசி வித்துட்டேன்னு அர்த்தம்.
இல்ல சார், சத்தியமா இல்ல. எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார்.
சர்க்காரை ஏமாத்தி சட்டத்துக்கு விரோதமா கள்ளச்சாராயம் காய்ச்சுற தேச துரோகிகளை நீ ரொம்ப சாமர்த்தியமா காப்பாத்திருக்க.
கிடையாது சார், நிச்சயமா கிடையாது. Your honour, இந்த லஞ்சம் லட்சம் இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியாது. யாரோ என்ன வேணும்னே மாட்டி விட்டுருக்காங்க. நான் என்ன பாவம் பண்ணனோ தெரியல, இப்படி எல்லாருமா சேர்ந்து என்ன பழி வாங்குறாங்க.
சாம்ராஜ், சாம்ராஜ், சாம்ராஜ்.
நீங்க தானே மிஸ்டர் சாம்ராஜ்?
என்ன சார் இது? இப்பதானே மூணு தடவை பேர் சொல்லி கூப்பிட்டாங்க. உங்க ஆளுங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா சார்? மறுபடியும் ஒரு தடவை கூப்பிடுங்க. சரியா காதுல விடல போல இருக்கு.
மிஸ்டர் சாம்ராஜ், அந்த ஃபைலை என்ன பண்ணீங்க?
எந்த ஃபைல்?
ராதா கிட்ட வாங்குனீங்களே அந்த ஃபைல்.
எந்த ராதா?
விளையாடுறீங்களா மிஸ்டர் சாம்ராஜ்?
விளையா இருக்குதுன்னு டென்னிஸ் கோர்ட்டா sir? High court. Sir sir சீரியஸா ஒரு கேள்வி கேளுங்க sir.
Order order. Mister Samraj, கேட்ட கேள்விகளுக்கு ஒழுங்கா பதில் சொல்லுங்க.
எஸ் மிஸ்டர் சாம்ராஜ், உங்க புத்திசாலித்தனத்தை இங்க காட்ட வேண்டாம்.
புத்திசாலி தானே வக்கீலுக்கு தான் சார் தேவை, எனக்கு இருக்கு sir.
Okay, coming to the point.
அப்ப என்ன பாயிண்ட்டுக்கே வரலையா?
Order order.
Mister Samraj, நீங்க லஞ்சம் கொடுத்து அந்த ஃபைலை வாங்கி உங்க கஸ்டடியில வச்சிருக்கீங்க.
எந்த ஃபைலு? என்ன லஞ்சம்? பாவம் அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது சார். வாழ்க்கையிலேயே இன்னைக்கு தான் முதல் தடவையா பாக்குறேன்.
No, Mister Samraj is a great actor. தனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி ஓஹோ நடிக்கிறார். அந்த குற்றவாளிக்கு இவர்தான் லஞ்சம் கொடுத்திருக்காருங்கிறதுல எனக்கு எல்லளவும் சந்தேகமே கிடையாது your honour.
Your honour, B B இருக்காரு, அதாவது அரசாங்க தரப்பு வக்கீல், லாரி கேஸ விட்டு விட்டார். அப்புறம் என்னவோ லஞ்சம் கிஞ்சன்னு ஒரு புதுசா கேஸ் ஒண்ணு ஜோடிக்கிறார். ஏன் பழைய கேஸே லாரி ஏறுற தப்புல மாதிரி நசுக்கி கொடுத்து, ஏன் போலீஸ்காரா கொடுத்த ஆதாரங்கள் அத்தனையுமே பொய்.
பித்தலாட்டம்.
பித்தலாட்டம், பிராத்தல், அவ்வளவு ஏன் பறிமுதல் செய்யப்பட்டதா சொல்றாளே லாரிகள், அதுல ஒண்ணு கூட என் கட்சிக்காரருக்கு சொந்தமானதே அல்ல. ரோட்ல ஒரு லாரி போகக்கூடாது, உடனே மிஸ்டர் சாம்ராஜ் ரொம்ப நல்லா இருக்கே, பச்சை புடவை கட்டவான்லாம் என் முண்டாட்டின்னு பிபி சொன்னா what is your honour. Garam கோட்டார் அவர்களே, அந்த லாரி எல்லாம் என் கட்சிக்காரருக்கு சொந்தமில்லை. யாரோ ஒரு பெரிய முதலாளியாம், பாம்பேக்காராளாம். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் புக்கெல்லாம் பார்த்தேன்னா உங்களுக்கே தெரியும்.
ஒரு அரசியல்வாதி என் கட்சிக்காரன் மேல இருக்கிற துவேஷத்தினாலையும் கோபத்தினாலையும் குரோதத்தினாலையும் போலீஸ்காரா எல்லாரையும் தன் கையில வளைச்சு போட்டு இப்படி ஒரு பொய் வழக்க தொடர்ந்திருக்கா. சம்பந்தப்பட்ட ஃபைல்கள் எல்லாத்தையும் தாங்களே அமைக்கி வச்சுண்டு சாமர்த்தியத்தை பார்த்தாலோ அதெல்லாத்தையும் என் கட்சிக்காரா மறைச்சு வச்ச மாதிரியும் லஞ்சம் எல்லாம் கொடுத்த மாதிரியும் அப்படி இப்படின்னு சொல்லி கயிறு திரிச்சிட்டு இருக்கா. கயிறு கயிறு கயிறு. என்னோட கட்சிக்காரர் ஒரு ஏழை பங்காளர், இவருக்கு பின்னால ஒரு பெரிய ஜன சமுத்திரமே இருக்கு. இந்த செல்வாக்க வச்சுட்டு இவர் தேர்தல நின்னு எங்க மந்திரி ஆயிடுவாருங்கிற ஒரு பயத்துல ஒரு பீதியில அந்த அரசியல்வாதி வேணும்னே அபாண்டமா இப்படி ஒரு பழியை இவர் மேல சுமத்தி இருக்காருன்னு ஆணித்தரமாக அடித்து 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 சொல்லுகிறேன். ராதா, சாம்ராஜ்ய தெரியுமா நோக்கு? அவர் லஞ்சம் ஏதாவது கொடுத்தாரா உனக்கு?
இல்ல சார், அவர் எனக்கு தெரியாது.
எந்த அரசியல்வாதி நோக்கு பணத்தை கொடுத்து இந்த சாம்ராஜ் தான் லஞ்சமா கொடுத்தாருன்னு சொல்ல சொல்லுதே, சொல்லு சொல்லு.
சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாது சார். நான் யார்கிட்டயும் எதுவுமே வாங்கல. பிளீஸ், நான் சொல்றதை நம்புங்க. பிளீஸ் சார், என்ன எதுவுமே கேட்காதீங்க பிளீஸ். நான் சொல்றதை நம்புங்க சார், எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
God bless our God.
Amen.
Mister Chari, அடி அடி நடிக்கிறீங்க சார்.
விஸ்கி தானே
அத சொல்லு சார், கோர்ட்ல பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சு சும்மா பொளந்து கட்டிட்டீங்களே.
பொழக்கிறது, அடிக்கிறது, கட்டுறது எல்லாம் உங்க வேலை. அதுல இருந்து காப்பாத்துறதா என் வேலை. That is சரி. ஓகே
ஓகே.
ஓகே. என்ன மாடிப்படி எல்லாம் ரொம்ப உயரமா கட்டி இருக்கீங்க?
Mister Chari, I am sorry, இது sofa set.
Sofa sofa I know sofa I know the ashtray.
Okay,
Okay the Brindavan garden.
நானும் அப்படிதான் நினைக்கிறேன்.
Okay, I am steady.
okay.
The உன்னால தனியா நிக்க முடியாது, யாராவது புடிச்சுக்கோ.
எப்படியோ நம்ம மேல கேஸ் போட்ட ராஜ்மோகன் காலி.
காலி.
ரமேஷ், அந்த ஃபைல் எடுத்துட்டு வா.
ஹலோ,
ஹலோ, மாண்புமிகு ஆகலாங்கிறதுக்காக அலையிற அல்ப எம்எல்ஏவா?
யார் பேசுறது?
ராஜ் சாம்ராஜ், என்னமா கண்ணு சௌகியமா? ஆமா, என்னமா உன் கேஸ் இப்படி ஊத்திக்கிச்சு? என்ன பக்கத்துல ஜாலா திட்ட சத்தத்தை எல்லாம் காணாம? நாங்கெல்லாம் புல் ஜெயில் இருக்கமா.
பாக்ஸிங்ல பல ரவுண்டு உண்டா. முதல் ரவுண்ட்ல நீ ஜெயிச்சிட்ட, அடுத்த ரவுண்ட்ல நான் பாத்துக்கிறேன்.
மச்சி, எத்தனை ரவுண்டு வந்தாலும் உனக்கு நாக் அவுட் கொடுக்க போறவன் நான் தான்டா. எழுதி வச்சுக்க.
யாரோ என்ன வேணும்னே மாட்டி விட்டுருக்காங்க. நான் என்ன பாவம் பண்ணனோ தெரியல, இப்படி எல்லாருமா சேர்ந்து என்ன பழி வாங்குறாங்க.
சாரி ராதா. ஆ மிஸ்டர் சாரி, என்ன செலவானாலும் பரவாயில்ல, ராதா பேல் எடுத்துங்க. பெண் பாவம் பொல்லாதது.
ஜட்ஜு உன்னுடைய ஜாமீன் மனுவை நிராகரிச்சிருவார்னு நினைச்சேன். ஆனா கர்த்தருடைய கருணையினால உன்னை வெளியில கொண்டு வந்துட்டேன். உன் மேல பழிய சுமத்தினவங்களே அவங்களுடைய பாவத்தை நிச்சயமா உணர்வாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க ராதாங்கிற உங்க வீடு எதுமா?
இதோ இந்த பிளாட் தான்.
ரொம்ப thanks.
No much.
கொடி போட்ட காரணம் உடனே முறைச்சு பாப்பிய. போய.
அப்படித்தானே, கண்ட கண்ட பொம்பளைங்க வீட்டுல ராத்திரி எல்லாம் நிக்குமே, அதான் யாருன்னு பார்த்தேன்.
போய.
சாம்ராஜ் சாம்ராஜ் சாம்ராஜ், வாழ்க்கையிலேயே முதல் முறையா அந்த ஆளை பார்த்ததே கோர்ட் ரூம்ல தான். அதுக்கு முன்னால் அவனை யாருன்னே எனக்கு தெரியாது. உங்க அரசியல் விளையாட்டுல என்ன அனாவசியமா இழுத்து போட்டு அவமானப்படுத்திட்டீங்க.
சரி சரி, நீ வாங்கின லஞ்சத்துல நான் ஒண்ணும் பங்கு கேட்கவில்ல. சாம்ராஜ பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவன் காசு வெட்டாம எந்த காரியம் பார்க்க மாட்டான்.
ஏ, உங்க அரசியலுக்கு ஏதாவது வெட்டானா? வாங்கிட்டீங்களா? அவங்கிட்ட வாங்கின பழக்கம் தான் என்னையும் எவ்வளவு வாங்கினேன்னு கேட்க சொல்லுதா? இந்த கேள்வியை கேட்கறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல?
நீ என்ன வஞ்சந்திக்க பாக்குற.
அதுக்கு இத்தனை வருஷம் காத்திருக்கணுமா?
அம்மா, ஏம்மா, யாரும்மா அது? எதுக்கு திட்டினாரு?
அது ஒண்ணும் இல்ல. ஆமா, இந்த புக்கெல்லாம் படிச்சிட்டியா?
படிச்சிட்டேன்.
நல்லா இருக்கா? வா, தூங்க போலாம்.
உனக்கு என்ன கொழுப்பு இருந்தா நான் குடிக்கிறதுக்காக வச்சிருந்த விஸ்கிய திருடி நீ குடிச்சிருப்ப.
உணர்ச்சி வசப்பட்டுட்டோம்.
உணர்ச்சியா உனக்கா? அதெல்லாம் வரலாமா? ஒரு சோஷியல் ஒர்க்கருடைய புருஷனுக்கு உணர்ச்சி எல்லாம் மரத்திலேயா போயிருக்கணும்.
மரத்து போய் தானே இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஜானி, கடி இந்த ஆள.
ஜானி, பிஸ்கெட் பாலெல்லாம் போடுறவன் நானு, என்னையே கடிக்க வர்றியே. என்ன இருந்தாலும் எஜமானி விசுவாசம் போகலையே.
You bloody fool Johnny, வாழை ஆட்டுற கடிடா அந்த ஆளை.
ஜானி, உன் கைய புடிச்சு கெஞ்சிச்சு, காலை புடிச்சு கெஞ்சி கேக்குறேன். உன்னை குளிப்பாட்டுறேன், உனக்கு பவுடர் போடுறேன், பேன் எடுக்கிறேன். அவ சொல்றான்னு என்ன கடிக்க போறியா நீ?
ஜானி, நாய் வண்டியில புடிச்சு கொடுத்துருவேன், மரியாதை கடிக்க போறியா இல்லையா?
கடிக்காத ஜானி.
டேய் கடிடா.
கடிக்காத ஜானி.
எல்லாம் ஓடுதியா, போய் புடி.
எந்த கட்சியை சப்போர்ட் பண்றதுன்னு தெரியல, மூணு சுயேட்சையா ஓடுது.
ஏய் சிரிக்கிறியா? போ வெளியே. இனிமே நீ எனக்கு ஹஸ்பண்ட் இல்ல, உன்னை நான் சஸ்பெண்ட் பண்ணிட்டேன். போ வெளியே.
Thank you. உன் முன்னாடியே பெரிய அரசியல்வாதியா வர்றனா இல்லையான்னு பார்.
சீ, அரசியலை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
தலைவரையே தெரியும். Done, ட, டன், ட, டன், ட, டன்.
இன்ஸ்பெக்டர், சாம்ராஜோட சாராய லாரிகள் வர்றதை பத்தி நமக்கு கரெக்ட் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. சிட்டி லிமிட்ஸ்குள்ள நுழையும் போதே மடக்கி பிடிக்கணும்.
Okay sir.
ரொம்ப ஜாக்கிரதையா நடந்துக்கணும். இந்த தடவை அவன் தப்பவே கூடாது.
Yes sir.
Inspector, ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா, நாங்களே மறியல் செஞ்சு புடிச்சிடுவோம்.
ஆனா அண்ணன் இன்னைக்கு இளைஞரணி தலைவரா பதவி ஏத்துக்க போறாரு.
அது மட்டும் இல்லைங்க, மத்திய மந்திரி பழனி வரவேற்புல அண்ணன் கலந்துக்க போறார். அண்ணன் ரொம்ப பிஸி.
பிஸியோ பிஸி.
சார், சார் நீங்க தான் அந்த காரியத்தை பொறுப்பா முடிக்கணும்.
நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிறேன்.
ராஜ்மோகன், ராஜ்மோகன், ராஜ்மோகன். பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, இளைஞரணி தலைவர், மக்கள் தேசிய கட்சியின் தொண்டர் எம் எல் ஏ ராஜ்மோகன் அவர்களை பாராட்ட பழனிவேல் அவர்கள் இன்று டெல்லியிலிருந்து சென்னை வருகிறார்.
சார் மைக்கேல் போன்.
Hello Michael.
Sir, check போஸ்ட்ல நம்ம லாரி மடக்க போறதா இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு.
அப்படியா?
டெல்லியிலிருந்து சென்னை வரும் வரவேற்க மதேக தொண்டர்களும் தாய்மார்களும் லாரி லாரியாக, சாரி சாரியாக அலைகடலென திரண்டு விமான நிலையத்திற்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ மைக்கேல் கொஞ்சம்
ராஜ்மோகன், ராஜ்மோகன்.
மைக்கேல், லாரி ரூட்ல நான் பாத்துக்கிறேன்.
அறிவு இருக்கா உங்களுக்கெல்லாம்?
ஆ இல்லப்பா, அந்த கையில புடிச்சுக்கிட்டு இருக்கிற கொடிய எப்படி இருக்கும்? ஆமா, இன்னா நீ ஆட்டோ டிரைவரா இருந்துக்கிட்டு வணக்கம் வாத்தியார, நீ தொப்பியெல்லாம் வச்சுக்கிற, நீ போலீஸ். நான் தான் காக்கி சட்டை பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
இந்த ரூட்ல ஊர்வலம் வர்றதுக்கு யார் யா உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தது?
நான் மினிமா
ம் தா தா நிறுத்து. நான் நீ முனியம்மான பழைய பேர் வச்சுன்னு கூப்பிடுற. நான் தான் இப்ப புச்சா பேர மாத்தி அனுராதான் வச்சுன்னுக்கிறேனே.
நூல்மே
என்னத்துக்கியா கூப்பிட்ட?
ஐயா இந்தாம கேக்குறாரே.
ஒத்த தா நாயா நா
ஆ சரி, நீ போய் குத்து.
ரோட எப்படி மடக்கிட்டீங்களே, கடத்தல்கார லாரி எல்லாம் பறந்துருச்சு. கவர்மெண்ட்டுக்கு நீங்களா பதில் சொல்ல போறீங்க?
ஆ நிறுத்தியா சும்மா? போர்ட பாத்தியா?
ஆ மத்திய மந்திரி சால் கோட்டா சில்வி அவர்களே, பழனிவேல் அவர்களே, வருக வருக.
ஆ தா தா
என்ன சமாச்சாரம்னா, நாங்க கட்சியில இருக்கிற எல்லாம் சிங்கங்கள்லாம் சேர்ந்துக்குன்னு மத்திய மந்திரியை வரவேறதுக்காக இந்த இந்த
தா ஏர்போர்ட்
அங்க போயிருக்கிறா. அது கான்வென்ட் கிட்ட இழந்த பழம் வித்துக்கிட்டு இருந்தா அதை இங்கிலீஷ் கத்துச்சா.
தா சும்மா இரியா, உனக்கு எப்ப பார்த்தாலும் தமாஷ் தான். இந்த பாரியா, நான் மட்டும் போனேன்னு வச்சுக்கோ, நம்ம மந்திரிக்கு நெஞ்சு இல்ல நெஞ்சு அப்படியே சுருங்கி போயிடும்யா.
என்னையா நடுரோல் நின்று கதையா பண்றீங்க? நடங்க ஸ்டேஷனுக்கு.
ஆ நமக்கு என்ன பண்ண வர? ஆனா போற வழியில எம்எல்ஏ ராஜ்மோகன் ஊட்டாண்ட நிறுத்துறேன். உள்ள போய் இந்த ஆளு மத்திய மந்திரியை வரவேற்கிறதுக்கு தட சொல்றான் அப்படின்னு கோல் முடிக்கிற வந்துக்கிறேன்.
அப்பால என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன நடக்கும்?
அத்தண்ணி இல்ல காடு,
அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல
You are transferred. You are transferred. You are transferred.
தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு, அத்தண்ணி இல்ல காடு.